ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோட்டயம் ஸ்டைலு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் செய்யக்கூடிய மீன் குழம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம்னாலும் வச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள மீன் குழம்பு. இது சாதாரணமாக மற்ற சாதா மீனில் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். KIPPI Kerala Samayal. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்டி அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு எல்லாம் சின்ன சின்னதாக நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இடித்து போடலை, கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி போட்டு அது நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூளும் கலந்தது. ஏன்னா காரம் அதிகமாயிரும் அப்படிங்கிறனால 2 பொடியும் காரப்பொடியும் கலர் பொடியும் சேர்த்து அந்த மாதிரி போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகாவும் நம்ம காரமாக இருக்கிற மிளகாத்தூளும் சேர்த்து 3 டேபிள் ஸ்பூனில் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதக்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம புளித்தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா குடம்புளி வந்து 3 துண்டு போட்டிருக்கேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக நம்ம சாதா புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது நல்லா மசாலா வந்து நல்லா கொதித்து வரணும். அதுக்கு புளி தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு மீன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து கெட்டு போகாது. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஒவ்வொரு பீஸ் எடுத்து சாப்பிட்டா கூட அப்படியே நல்லா கட்டியாக இருக்கும். நம்ம என்னென்னா டெய்லி சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வைக்கணும். அந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம ஊறுகாய் மாதிரி ஒவ்வொரு பீஸை எடுத்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். மீனை வந்து 2ஆக கட் பண்ணி போட்டுக்கணும். நான் வந்து சும்மா சிம்பிளாக சாதாரண மீன்லேயும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பெரிய மீன், நெய் மீன், துண்டு மீனில் தான் இந்த மாதிரி ஸ்டைலில் இந்த குழம்பு செய்வாங்க. இது ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து இந்த குழம்பு வந்து ஃபேமஸான ஒரு மீன் குழம்பு. இது கல் அந்த மாதிரி செய்யும்போது அவங்க வந்து பெரிய நெய் மீன் வந்து அதில் நல்லா கொழுப்பு மீனாக இருக்கும். அது போட்டு செய்யும்போது மீன் வந்து நல்லா துண்டு துண்டாக பெருசு பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம மத்தி அயிலையில் கூட செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா வந்து 4ஆக கட் பண்ணி அதில் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த பச்சை மிளகா அந்த சூட்லேயே வெந்துடும். அப்புறமா நம்ம இறக்கணுன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் கோட்டயம் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈஸி சிம்பிளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, பாய்.